வணக்கம் நேயர்களே. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள நாவினிப்பட்டி கிராமத்தில் தற்போது அண்ணா காலனி, அதாவது நாவினிப்பட்டி ஊராட்சிக்கு சொந்தமான அண்ணா காலனியில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமாக 50க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் ஒரு நல்லது கெட்டது நடக்குது அப்படின்னா கூட சொந்தக்காரங்களை வர வைக்க கூட இந்த வழியில் பாதைகள் இல்லாமலும், மழை காலங்களில் வந்து மழைநீர் தேங்கக்கூடிய பகுதியாகவும், வெயில் காலங்களில் வந்து கழிவுநீர் தேங்கக்கூடிய பகுதியாகவும் இந்த பகுதி பார்க்கப்பட்டு வருகின்றது. நீண்ட நாளாக வந்து இந்த பகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி பல பிரச்சனைகளை வந்து பொதுமக்கள் வந்து கோரிக்கை முன்வைக்கின்றன. இப்போ இந்த பகுதிக்கு நம்ம நேரடியாக சென்று இந்த பகுதியெல்லாம் ஆய்வு செய்யும்போது இது ரொம்பவும் வந்து குறுகிய பாதையாகவும், தெருவிளக்கு இல்லை, குடிநீர் வசதி இல்லை, இந்த மாதிரி அடிப்படை தேவைகளான எதுவுமே இல்லாத ஒரு பகுதியாகவும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது குறித்து இந்த பகுதியில் இருக்க மக்கள், அதாவது என்னதான் நம்ம பேசினாலும் அந்த மக்கள் வந்து முன்னாடி நின்று போராட்டம் நடத்தினாதான் சில வாய்ப்புகள் கிடைக்கிது. அந்த மாதிரி இந்த பகுதியில் இருக்க பொதுமக்கள்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி கேட்போம். அண்ணே வணக்கம். இப்போ இந்த பகுதியில் வந்து நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, 109, அதாவது 115 வருஷமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. இது சம்பந்தமா நீங்கள் யார்ட்டையாவது சொல்லியிருக்கீங்களா? கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்களா?
சொல்லியிருக்கோங்க, சொல்லியிருக்கோம்.
என்ன சொன்னாங்க அவங்க?
முகாமில் கொடுத்துருக்கோங்க. சில இதில் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். முகாம் போட்டிருந்தாங்க, அங்கே கொடுத்துருந்தோம். நாவினிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பெருமாள்பட்டியில் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே தலைவர் அவருக்கு போகும்போது அவர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். சாக்கடை போட்டாங்க, 23 அடி பாதை. அந்த பாதையை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க இரு நபர்களை சேர்ந்து, வெளி நபர்களாக. நாங்கள் இடம் இல்லாமல் பாதைக்கு நல்ல கெட்டக்கு ஆத்திர அவசரத்துக்கு எதுவும் போக முடியல. பல தடவை கொடுத்து சிஎம் செல்லுக்கு 1100 போன் அடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20 டிப்பு, 20 டிப்பு ஓடிபி நம்பர் இருக்குது. 20 டிப்புக்கான சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. வருவாங்க போங்கன்றாங்க, திருப்பி பதிலே கிடையாது. ஒரு அன்னைக்கெல்லாம் ஒரு டெத்து, போக முடியல. பாதையை நீங்களே பாருங்கள், போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் பலதரப்பட்ட மக்களும் குடியிருக்கோம் அந்த ஏரியாவில். 1990லேருந்து நான் இடம் வாங்கியிருக்கேன் இந்த இடத்துல. 90லேருந்து எனக்கு எம்பி மோகனாக இருக்கும்போது சிமெண்ட் ரோடு போட்டது. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு நடவடிக்கை எந்த அரசுமே இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்ததும் இல்லை. பல முறை பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நாங்கள் கேட்க பார்க்க ஆள் இல்லாமல் இருந்திருக்கோம் ஏரியாவில். இருக்கிற வீட்டை விற்றுட்டு நாங்கள் வெளியேறி போனால் தான் இடம் வாங்கிட்டு. தமிழ்நாடு அரசு இதுக்கு தகுந்த நடவடிக்கைமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ச்சியாக வந்து இந்த பகுதியில் வந்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி தான் பொதுமக்கள் குற்றம் சொல்லி வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து பாதைகளை வந்து அமைத்து தரணும், குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரணும், தெருவிளக்குகள் அமைத்து தரணுன்றது நீண்ட நாள் கோரிக்கையாக பார்க்கப்பட்டு வருகின்றது. இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்க பொதுமக்களுக்கு போக்குவரத்து வசதிகள் எதுவும் இல்லை. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றி தான் வந்து வர வேண்டியதாக இருக்குது. அந்த சுற்றுப்பாதையே வந்து வேற ஒருத்தவங்களோட இடத்துல வந்து நடந்து வர மாதிரி சூழ்நிலையும் இருக்குது.
இதனால வந்து இதை உடனே சரி செய்ய வேணும். சரி செஞ்சால் மட்டும்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இங்கே மக்கள் வந்து நல்லபடியாக வந்து ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுன்றது தான் இந்த மக்களோட கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லை, இந்த பகுதியில் இருக்க பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து இவங்களோட ஓட்டுரிமையை புறக்கணிக்க போறதாகவும் பொதுமக்கள் சொல்கின்றனர். ஏன்னா என்ன காரணம்னா, நாவினிப்பட்டி ஊராட்சி, அதாவது நாவினிப்பட்டி ஊராட்சியை சேர்ந்து தான் இந்த பகுதி இருக்குது. அதாவது நாவினிப்பட்டி ஊராட்சியில் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து ஓட்டு உங்களோட அட்ரஸை வந்து இங்கே மாற்றுங்க, அப்போ தான் வந்து ஓட்டு வந்து இந்த பஞ்சாயத்துக்கு வரும், அப்போ தான் நாங்கள் ஏதாவது வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து அவங்க வந்து ஒரு பொறுப்பே இல்லாத அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியும்? அதாவது அவங்க மக்கள் எங்கே வேணால் ஓட்டு போட்டோம், அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்குது, அவங்க ஓட்டு எங்கே வேணால் இருக்கட்டும். ஆனால் வந்து அவங்க இருக்கக்கூடிய வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த பகுதியில் இருக்க இந்த அலுவலகத்திற்கு முக்கிய இதாக தான் பார்க்கப்படுது. அதனால உடனடியாக வந்து சரி செய்யணும் அப்படின்றது பொதுமக்கள் கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது.